Hi J J F, இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற இடம் பார்த்தீங்கன்னா திண்டுக்கல் ஒட்டன்சத்திரத்திலிருந்து ஜஸ்ட் ஒரு இருபத்தஞ்சி கிலோமீட்டரில் இருக்கிற மாம்பாறை அப்படிங்கிற ஒரு ஏரியா. இந்த மாம்பாறையில் ஒரு முனியப்பன் கோயில் இருக்குது. இந்த கோயில் பார்த்தீங்கன்னா ஆண்கள் மட்டும்தான் வர முடியும். பெண்கள், அதாவது பிறந்த குழந்தையாக இருந்தால் கூட, பெண் குழந்தையாக இருந்தாலும் வர முடியாது. பெண்கள் யாருமே வர முடியாது. இந்த கோயிலே ஃபுல் அண்ட் ஃபுல் ஆண்கள் மட்டும்தாங்க வர முடியும். இந்த கோயிலில் பார்த்தீங்கன்னா ஒரு நாளைக்கு நார்மல் டேஸில் சராசரியாக ஒரு ஐம்பது கிடாயாவது வெட்டிடுவாங்க. அதே மாதிரியே பீக் ஹவர்ஸ் அல்லது ஃபங்க்ஷன் டைம்லாம் பார்த்தீங்கன்னா குறைஞ்சது ஒரு நூறு கிடா நூற்றம்பது கிடாய்க்கு மேலே வெட்டுவாங்க இந்த கோயிலில். அவ்வளோ ஒரு ஸ்பெஷல். அத்தனை பேர் இங்கே வரக்கூடிய ஒரு கோயில் தான் இன்றைக்கி நம்ம போயிட்டுருக்கோம். இப்போ வீரப்பூர் எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு ஏரியாவாக இருக்குது. இது வந்து ஒரு குட்டி வீரப்பூர்னே சொல்லலாங்க. நீங்கள் வீரப்பூர் போயிருக்கீங்க, இன்னும் மாம்பாறை வந்தது இல்லைன்னா கம்பல்சரி ஒரு தடவையாவது இங்கே வீர மாம்பாறை வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு ஒரு சூப்பரான ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் கிடைக்குங்க. ஏன்னா ஒரு நாள் ஃபுல்லாகவே பசங்களோட நீங்கள் வந்து நீங்களே கறி செஞ்சு நீங்களே சமைச்சு சாப்பிட்றதாங்க. இங்கே வந்து லேடிஸ் அலௌடே கிடையாது. ஃபுல் அண்ட் ஃபுல் ஜென்ட்ஸ் மட்டும்தாங்க. ஜென்ட்ஸ் மட்டுமே அலௌடாக இருக்கக்கூடிய இந்த கோயில் ஒரு மிகப்பெரிய சக்தி வாய்ந்த கோயில்னே சொல்லாங்க இங்கே இருக்கிற முனியப்பன். சரி வாங்க, இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஜேஜேஎஃப், இப்போ நம்ம கோயிலுக்கு வந்தாச்சு. இந்த ரோடு தாங்க நேராக கோயிலுக்கு போகிற ரோடு. அவ்வளோதாங்க, வந்தாச்சுங்க. பிஜிஎம் போடு, பிஜிஎம் போடு.
JJF மாம்பாறை முனியப்பன் கோயிலுக்கு வந்தாச்சு. இப்போ வாங்க நம்ம அப்படியே போய் கோயிலை போய் பார்ப்போம். இப்போ நம்ம பார்த்தீங்கன்னா சேவல் கொண்டு வந்திருக்கோம். எப்படி கெடாய் இன்றைக்கி வந்திருக்குன்னு நினைக்கிற கெடாயை நிறையா பேர் கொண்டு வருவாங்கன்னு சொல்லியிருக்காங்க. வாங்க நேராக போய் பார்க்கலாம். இங்கே கீழே பாருங்கள் எத்தனை பாட்டில் கிடக்குதுன்னு. பாட்டில் அப்படியே அடுக்கி வச்சுருக்காங்க. ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா இந்த கோயிலில் ட்ரிங்க் பண்ணுறதுக்கு அலௌடே இல்லைங்க. அதுதாங்க உண்மை. அங்கே போர்ட்லேயே பார்த்தீங்கன்னாலும் காவல்துறையிலிருந்து மது அருந்துவதற்கும் சீட்டாடுவதற்கும் இங்கே அனுமதி இல்லைன்னு தாங்க எழுதி போட்டிருக்காங்க. ஆனால் இங்கே பாட்டில் பார்த்தா இத்தனை பாட்டில் கிடக்குது. ஃபைனலி இதுதாங்க மாம்பாறையில் இருக்க முனியப்பன் கோயில். சாரி ஜேஜேஎஃப், இதுக்கு மேலே நம்மளாலே அங்கே நிற்க முடியல. நமக்கே ஒரு மாதிரி ஆகுது. அது கிடாய் துள்ளுறதெல்லாம் பார்த்தோன்னா நமக்கே கஷ்டமாக தான் இருக்குது. சரி ஓகேங்க, நம்ம வாங்க கோயிலை சுற்றி பார்க்கலாம். போதுங்க, கிடாய் வெட்டினதை பார்த்தது போதும். வாங்க அடுத்து கோயிலை சுற்றி பார்க்கலாம். அங்கே கிடாய் வெட்டினதுக்கப்புறம் எங்கே கொண்டு போய் கறி வெட்டுறாங்க அப்படிங்கிறது எல்லாமே நம்ம ஒன் பை ஒன்னாக பார்க்கலாம் வாங்க.
இப்போ இந்த சேவல் தான் பார்த்தீங்கன்னா நம்ம வெட்டுறதுக்காக கொண்டு வந்திருக்க சேவலுங்க. ஒரு சேவல் இங்கே கோயிலுக்கு முன்னாடி வெட்டிட்டு மீதி ரெண்டு சேவலை அங்கே கறி வெட்டுற பக்கமே கொண்டு போய் அறுத்துக்கலான்னுங்க. ஓகே, ஃப்ரெண்டுக்கிட்ட அப்படியே சேவலை கொடுக்க சொல்லிட்டு நம்ம அங்கே அப்படியே கறி வெட்டுற பக்கம் அடுத்து போகலாங்க. முன்னாடி எத்தனை பேர் நிற்கிறாங்கன்னு அது ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா கறி வெட்டுறதுக்குன்னே அங்கே ஆளுங்க இருக்காங்க. அவங்க ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு டென்ட்டு மாதிரி போட்டு நிறைய பேர் குட்டான குட்டானமாக உட்காந்துருப்பாங்க. நீங்கள் கறியை கடாயை வெட்டினாலும் சரி, கோழி எடுத்தாலும் சரி, அவங்களே அங்கேருந்து உங்களை த கூட்டிகிட்டு போய் அவங்களே எல்லாத்தையும் சுத்தம் பண்ணி கொடுத்துருவாங்க.
Okay J J F, இதுதான் மாம்பாறை முனியப்பன் கோயில். இனி நெக்ஸ்ட்டு அடுத்த ஒரு விலாகில் கண்டிப்பாக அடுத்த ஒரு நல்ல கான்செப்டோடு உங்களை சந்திக்கிறேன். Okay J J F, bye bye.